Chennai Talkies நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இப்போ தமிழக அரசியல்ல புதுசு புதுசா தன்னுடைய சுய விருப்ப வெறுப்புக்காக சமுதாயங்களை பயன்படுத்துகிறார்கள். அது குறிப்பா வந்து இப்ப தற்சமயம் வந்து நம்மளுடைய அன்பு சகோதரர் திருமாவளவன் அவர்கள் வந்து விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு தலித் வந்து இந்த நாட்டில் முதலமைச்சராக முடியாது அப்படின்னு அவர் வந்து ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காரு. அது வந்து இப்போ அதுக்கு நிறைய பேர் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக இவர்கள் எந்த பணியும் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் எவ்வ இந்த அவருடைய அந்த இனத்திற்காக மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் எவ்வளவு கனவு கண்டாரோ அந்த கனவை விட நூறு மடங்கு அந்த சமுதாயம் முன்னுக்கு வந்து விட்டது என்பதுதான் உண்மை. இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள்ல சுதந்திர இந்தியாவில முன்னுக்கு வந்து வந்து விட்டார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. அதுக்கு பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜியா வந்து ரெண்டு தரம் வந்துட்டாங்க. இந்தியாவிலோட உயர் பதவி அதுதான். அடுத்தது ஜனாதிபதி. ஜனாதிபதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயில் சிங்ல ஆரம்பிச்சு ஆஹ் இன்னைக்கு இருக்கிற திரௌபதி முர்மு முர்மு வரை தொடர்ச்சியாக எத்தனை பேர் வந்திருக்காங்க நீங்களே கணக்கெடுத்துக்கோங்க. ஜனாதிபதியாக, இந்திய நாட்டினுடைய தலைவராக, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, எவ்வளவு பெரிய பொறுப்பு இது வந்திருக்காங்கன்னா அது பெரிய வளர்ச்சி தான் அது. அதை அவங்க ஏத்துக்க மறுக்கிறாங்க. இல்ல அவங்கள அந்த கம்யூனிட்டியில சேர்க்கலையா என்னன்னு எனக்கு தெரியல. அது மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஹ் இந்தியாவிலேயே அதிகமான உயர் பதவிகளை அடைந்தவர்கள், அது வந்து ஒண்ணு ஒன்றா சொல்றதுன்னா ரொம்ப நேரம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய பொறுப்புகள் எல்லாம் அவங்க வந்து வகுத்துட்டாங்க. இனி வகுக்க வேண்டியது ஒண்ணுமே இல்லை. அதுல பாலகிருஷ்ணன் இருக்கிற பாலகிருஷ்ணன் மரியாதைக்குரிய பாலகிருஷ்ணன் அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்தாங்க. அப்புறம் வந்து இன்னும் நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாகவும் ஜனாதிபதியாகவும் இதனை இந்தியாவிலோட உயர் பதவிகளை அவங்க வந்து அனுபவிச்சுட்டாங்க. அந்த மக்களும் வந்து தொடர்ச்சியா வந்து அம்பேத்கர் கனவை தாண்டி அவங்க வந்து அந்த சலுகைகளை அனுபவிச்சுட்டாங்க. இன்னும் எண்ணத்தை ஒரு திருமாவளவன் போன்றவர்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. அதே மாதிரி இங்க வந்து திராவிட கட்சிகள், அதிமுக திமுக கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக தாழ்த்தப்பட்டவர்களுக்கான சலுகைகளை தொடர்ந்து வழங்கிட்டு வருது. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க சொல்ற அதே அம்பேத்கருக்கு இந்தியாவிலேயே அதிக சிலைகள் உள்ளது தமிழ்நாட்டில் தான். அது திராவிட கட்சிகளுடைய ஆட்சியில தான் வந்து இது எல்லாமே நடந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதி, ஏழு நாடாளுமன்ற தொகுதி ரிசர்வ் தொகுதியா நம்ம வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது இந்திய அரசாங்கத்தால, தேர்தல் கமிஷனால. அதுல ஏன் இவங்க வந்து அதுல தனியாவே இவங்க போட்டியிடலாமே, போட்டியிட்டு அந்த நாற்பத்தி ஏழு எம்எல்ஏவும் ஏழு எம்பியும் இவங்க உருவாக்கிக்க முடியுமே? உருவாக்கிக்க முடியலையே அவங்களால. அதனால திமுக அதிமுக வந்து அவங்க பார்த்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து அவங்க கட்சியில இருக்க தலித்து நண்பர்களுக்கு அந்த இடத்தை ஒதுக்கி அந்த கட்சியினுடைய சார்பாக அவர் தேர்வு செய்யப்படுகிறார்கள். ஏன் உங்க கட்சியில அவங்க தேர்வு பண்ணக்கூடாது? நீங்க பொது தொகுதி வேணும் பொது தொகுதி வேணும்னு சண்டை போடுறீங்க தொடர்ச்சியா. இந்த தொகுதியவே உங்களால தேர்வு பண்ண முடியல, இதுக்கே உங்கள்ட்ட ஆள் இல்லைன்னு நினைக்கிறான் போ. அதான் அர்த்தம் உங்களுக்கு. நீங்க வந்து மரியாதைக்குரிய திருமாவளவனுடைய முதல் கோஷம் என்ன? பஞ்சமி நிலத்தை மீட்கிறேன்னு நீங்க மீட்டு முடிச்சிட்டீங்களா? அடுத்த தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காக தொடர்ச்சியாக அந்த சமூகத்தை முன்னேற்றுவதற்காக நீங்களும் உங்களை போன்ற தாழ்த்தப்பட்ட சமூக தலைவர்களும் எடுத்த முன்னெடுப்பு என்ன, என்ன மாதிரி முன்னேற்றீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பொது வெளியில விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க திமுக கூட்டணியை விட்டு வெளியில போறதுக்கு உங்களுக்கு விருப்பம் வந்து அதுக்காக உங்க ஒரு பெரிய சமூகத்தை வந்து சமுதாயத்தை வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை வந்து உங்களுக்கு துணையா எடுத்துக்கிறது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தி இல்லை. அது திரு மரியாதைக்குரிய நண்பர் திருமாவளவன் அவர்கள் வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கல. ஏன்னா நிறைய விஷயம் தெரிஞ்சவர், நிறைய படிச்சவர், நிறைய அரசியல் அறிவு பெற்றவர். அவரை வந்து அவரை இடம் போட்ட முடியாது, கம்மியா இடம் போட முடியாது. ஆனாலும் இது போன்ற சர்ச்சைக்குள்ள பேச்சுக்கள் எல்லாம் இப்ப கொஞ்ச நாளா பேசிக்கிட்டு வர்றாரு அவரு. இது வந்து பெரிய சமுதாயத்தை பாதிக்கும். இப்ப நீங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா சினிமா எடுக்கிறீங்க, ஆனா அறுபது வருடங்கள் எழுபது வருடங்களுக்கு முன்னாடி தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நடந்த சம்பவங்களை இப்போ புதுப்பிச்சு காட்டுறீங்க. அதனால என்ன ஆகுதுன்னா சமூகத்துல வந்து இளைய தலைமுறை மறந்து போன சம்பவங்கள் இது எல்லாமே அதை நீங்க வந்து திரும்ப கொண்டு வரீங்க. ஜாதியத்தை திரும்ப கொண்டு வர்றது வந்து உங்க அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இயக்குநர்களும் அவருக்கு இந்த சினிமாவோட பேர் வாங்கணுங்கிறதுக்காக தொடர்ச்சியாக அந்த காரியத்தை நீங்க பண்ணிக்கிட்டு வரீங்க. தொடர்ச்சியா சினிமா எடுக்கிறதும் அதுல தாழ்த்தப்பட்ட சமூகத்தை வந்து மற்ற சமூகத்துக்காரங்க வந்து வன்முறையை தோன்ற மாதிரியும் இதெல்லாம் இப்ப இல்லைங்களே, எல்லாருமே ஒன்னாதானே இருக்காங்க, எல்லாருமே ஒன்னாதான் இருக்கோம் நாங்களும். நீங்க தான் இப்ப பிரிச்சு காட்டுறீங்க. அறுபது வருடங்கள் எழுபது வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை எல்லாம் இப்ப எடுத்து போட்டு நீங்க வந்து சொல்றதுனால என்ன ஆகும் போகுது? மீண்டும் வருகின்ற தலைமுறைகள் மறந்த சம்பவங்களை நீங்க எழுப்புறீங்க, தட்டி எழுப்பிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ தட்டி எழுப்பி சமூக சீர்குலைவை ஏற்படுத்துறீங்கிறது தான் உண்மை. திருமாவளவன் சமூக திருமாவளவனுக்கு முதல்வராக விட்டது, அதுக்கான முயற்சியை அவர் எடுக்க வேண்டுமே தவிர ஆக முடியாத அவருடைய கையால் தான் நான் வந்து சொல்ல முடியுது. இது நீங்க தலித் சமுதாயம் முதலமைச்சர் ஆகிறத யார் தடுக்கிறாங்கிறதையும் பொது வெளியில பேசிடுங்க, அது கொஞ்சம் சிறப்பா இருக்கும். ஆகவே நீங்க சமூக உரசல்களை தொடர்ச்சியாக ஏற்படுத்துவது நன்மைக்காக இல்லை, இது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தான் உங்க சமூகத்துக்கு ஏற்படுத்தும். அதை நீங்க வந்து உணர்ந்துக்கணும். அதே மாதிரி வந்து நீங்க தொடர்ச்சியா வந்து இந்த மாதிரி சர்ச்சையான கருத்துக்களை பரப்பி நீங்க வளர்ந்துடலாம் நினைச்சீங்கன்னா அதுவும் உங்களுடைய அறியாமையில தான் நாங்கள் வந்து சொல்ல வரணும். இன்றைய சமுதாயத்துல யாரும் வந்து ஜாதி பார்ப்பதில்லை. எல்லா ஜாதியிலுமே அது மாதிரி பத்து பேர் இருக்க தான் செய்வாங்க. அதுக்காக எல்லாரும் ஜாதி பார்க்குறாங்க, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை ஒதுக்குறாங்க ஒதுக்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. சுதந்திர இந்தியாவில் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து எவ்வளவு வருஷம் ஆச்சு? இது வரைக்கும் நீங்க ஏன் முன்னுக்கு வரல? அவங்களை ஏன் பயிற்சி கொடுக்கல? அந்த பாமர மக்களுக்கு ஏன் பயிற்சி கொடுக்கவில்லை? அவர்களை ஏன் முன்னேற்றவில்லை? நீங்க எத்தனை பேருக்கு எத்தனை கல்லூரிகளை தொடங்கியிருக்கீங்க? எத்தனை இலவச, எங்க பார்த்தாலும் அம்பேத்கர் பாடசாலைன்னு போட்டிருக்கீங்க. அந்த பாடசாலையில உருவாகி உருவாகி அதிகாரியா பெரிய அதிகாரியானவங்க எத்தனை பேருன்னு காட்டுங்களேன். அந்த நம்ம அதாவது அரசாங்கம் கொடுத்த சலுகையை பயன்படுத்தி தான் அவங்க அதிகாரத்துக்கு போறாங்க. நீங்க ஒன்று கொண்டு பண்ணல. நீங்க என்ன பண்ணீங்கிறத கொஞ்சம் சமூகத்துக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்களும் உங்களை போன்ற தலித் தலைவர்களும் உங்களை சமூகத்துக்காக உங்களுடைய செயல்பாடு என்ன, நீங்க எத்தனை பேரை உருவாக்கிருக்கீங்க? தயவு செஞ்சு திருமாவளவன் இன்னும் ஒண்ணு யோசிக்கணும். நீங்க இப்ப வச்சிருக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்களுடைய பின்னணிகள் என்ன நீங்க ஆய்வு பண்ணீங்கன்னா உங்களுக்கே உண்மை விஷயம் வந்து தெரிய வரும். யார் நீங்க எம்எல்ஏவா தேர்வு பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத, மக்களுக்காக பணி எடுத்து போறீங்களா, மக்களுக்கான செயல்பாடு என்ன உங்கள்ட்ட இருக்கு? இது வரைக்கும் தலித் மக்களுக்காக நீங்க பஞ்சமி நிலத்தை மீட்கிறேன்னு ஆரம்பிச்சீங்க, இது வரைக்கும் மீட்டுட்டீங்களா அதை? அப்புறம் இலங்கை தமிழருக்கு போனீங்க, இப்ப வந்து இங்க நிக்கிறீங்க. எங்க இந்த மாதிரி வந்து குட்டிச்சவரான அரசியலை நீங்க பண்ணி இந்த சமூகத்தை தொடர்ந்து இந்த சமூகத்தை வந்து சாதிய வன்மத்தை தூண்டிக்கிட்டு இருக்கீங்க. இது நல்லதுக்கு இல்லை. இதை நீங்க வந்து உடனடியாக நிறுத்திக்கிட்டு அரசியல் ரீதியாகவும் ஜனநாயக ரீதியாகவும் உங்களுடைய செயல்பாடை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நான் மட்டுமல்ல, மற்ற எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். திராவிட கட்சிகள் திமுக அதிமுக திராவிட கட்சிகளுடைய வளர்ச்சியில அந்த வளர்ச்சியில பெரும் பலன் அடைந்தவர்கள் நீங்க மட்டும்தான், தாழ்த்தப்பட்ட சமூகம் மட்டும்தான். வேற எந்த சமூகமும் பெரிய வளர்ச்சி அடையவில்லை. ஏனென்றால் இப்ப வன்னியர் சமூகம்னா வன்னியர் சமூகம் வந்து ராமசாமி படையாச்சியார் அதை அவர் அந்த வளர்ச்சியை கொண்டு போயிட்டாரு. அப்பவே அப்ப நீங்க அதுல இருந்து தெரிஞ்சுக்கிங்க பாருங்க, அவர் வந்து சுயேட்சைன்னு எவ்வளவு தென்னார்காடு வட ஒருங்கிணைந்த தென்னார்காடு வடார்காடு மாவட்டத்தில் எத்தனை எம்எல்ஏ உருவாக்குனார் அவரு வளர்ச்சியா? சுயேட்சைன்னா அவரால் ஆக்க முடிஞ்சிச்சு. அதுதான் ஒரு சாதியோட வளர்ச்சி, அதுதான் ஒரு சமூகத்தினோட வளர்ச்சி. அதை விட்டுட்டு நீங்க கட்சியே ஆரம்பிச்சு இவ்வளவு நாள் ஆச்சு, இது வரைக்கும் வந்து அந்த ரிசர்வ் தொகுதியில நீங்க ஜெயிக்க வேண்டியதானே. நாற்பத்தாறு எம்எல்ஏ உங்களுக்கு கிடைப்பாங்கல்ல, ஏழு எம்பி கிடைப்பாங்கல்ல, நீங்க ரெண்டு எம்பிக்கு ஏன் போய் ஒரு கட்சியில நிக்கிறீங்க? ஆக திராவிட கட்சியை சார்ந்து இருந்தால் மட்டும்தான் உங்களோட உங்கள் திருமாவளவனுடைய தனிப்பட்ட வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஒத்துக்கணும், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆகவே மக்கள் சிந்திக்க வேண்டும். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள் இது போன்ற தலைவர்களுடைய செயலில் ஈடுபட்டு இவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு சமூக பிரிவினைகளை உண்டாக்காமல், இந்த மாதிரி சினிமா கேவலமான சினிமாக்களை பார்த்து அந்த சமூகத்துக்கு சீர்குலைவை ஏற்படுத்தாமல் எல்லா சமூகத்தோடையும் ஒருங்கிணைந்து ஒன்றி தாழ்த்தப்பட்ட சமூகம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.